உங்க கைக்கு வந்துருமா?
நிச்சயமாக மாம்பழம் வாங்காமல் நம்ம போவோமா? சாப்பிட போகிறதுக்கு முன்னாடியே மாம்பழம் எடுத்துக்கிட்டு தானே போகிறோம். அப்போ மாம்பழம் கிடைக்காதா? கிடைக்கும், கிடைக்கும்னு நம்புவோமே. நீங்கள் ஏன் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இன்னொருத்தர் இருக்குல்ல, அது திரும்ப வந்துருமான்னு கேட்குறேன்.
இல்லையே, அதுதான் தவறு.
ஒன்னா ஆயிருமா இல்லை ஒரே இடத்துக்கு வந்துருமா?
நீங்கள் இப்பொழுது தான் பாயிண்ட் வந்திருக்கீங்க. இன்னொருவரிடம் அந்த மாம்பழம் போகவில்லை. ஏனென்றால் தேர்தல் கமிஷன் முறையான அங்கீகாரத்தை கொடுத்து எங்களுக்கு மாம்பழ சின்னத்தை கொடுத்தது. இப்பொழுது அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற நிலையிலே பாமகவை வைத்திருக்கவில்லை. இது எலெக்ஷனில் நிற்கணுன்னா சீட்டு குலுக்கி போட்டு தான் தேர்தல் சின்னம் கொடுக்கணுங்கிற ஒரு நிலைமையில தான் இப்போ இருக்குது. இதுக்கு முன்பு அதிகாரத்தை வாங்கக்கூடிய நிலையை வந்தால் தான் மாம்பழ சின்னம் உரியது என்று சொல்ல முடியும். ஆனால் இவர்கள் போனவர்கள் சாமர்த்தியமாக தங்கள் வீட்டு அலுவலகத்திற்கு அனுப்புங்கள் என்று அவர்கள் ஐயாவுக்கு தெரியாமையே முகவரியை மாற்றி கொடுக்க, அந்த முகவரியை மாற்றி கொடுத்ததுனாலே நாங்கள் தான் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராகிவிட்டோம், நாங்கள் தான் சின்னம், எங்களுக்கு தான் கட்சி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன வேணாலும் சொல்லிகிட்டு இருங்க. ஆனால் தேர்தல் நெருங்கும் போது அதனுடைய உண்மையெல்லாம் தெரியும். இதை போய் விசாரிச்சுட்டு வந்தாச்சு. எங்களுடைய தலைவரும் இன்னும் இருக்கிற முன்னோடிகளும் போய் அங்கே போய் கேட்டுட்டு வந்துட்டாங்க. அவன் சொல்கிறான், அட்ரஸை மாற்றி கொடுங்கன்னு ஒரு ஹானரபிள் மேன் வந்து கேட்டார், அதனால் கொடுத்துட்டோன்னு சொல்கிறான். அதை எப்படியா கொடுத்தேன்னதுக்கு பிறகு இவ்வளவு சிக்கல் உங்ககிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறான். ஆகையினால் இதெல்லாம் விவாதிக்க முடியாது. எங்களை பொறுத்தவரையிலே அந்த சின்னம் எங்களை விட்டு போகவில்லை. எங்களுக்கான எங்கள் கட்சி என்ற உரிமையை நாங்கள் யாருக்கும் விட்டு கொடுக்கவில்லை. உங்களுக்கே தெரியாதா பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்குனவர் யார்? உருவாக்குனது யார்? டாக்டர் ஐயா தானே. அவர் இருக்கார், டாக்டர் ஐயா தான் உருவாக்குனது. அதை எப்படி இன்னொருத்தர் உரிமை கொண்டாடலாம்? இதெல்லாம் புரியாமல் பேசுகிறார்கள். ஆகையினால் அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். கட்சி எங்களுது, சின்னம் எங்களுது, நாங்கள் தான் கட்சி.
அன்புமணிக்கு டெல்லி ஆதரவு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அவருக்கு டெல்லி ஆதரவு மட்டுமா இருக்கே? அங்கேருந்து ஒரு ஆள் சொல்கிறார், பீகாரிலே நாங்கள் போட்டியிடுவோம்ங்கிறாரு. அப்போ அவருக்கு எங்கெங்கே ஆதரவு இருக்கணும்? அதுதான் நாங்கள் சொன்னோம், மங்கோலியாவில் கூட போய் நில்லுங்க, இன்னும் என்ன ஒரு பக்கத்து பக்கத்தில் இருக்கிற நாட்டில் கூட போய் நில்லுங்க, பீகாரில் மட்டும் ஏன் நிற்கிறீங்க? பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லையும் போய் நில்லுங்களேன், உங்களை நிற்க வேணாம்னு யார் சொல்கிறா? ஆனால் நிற்கிறோம், நாங்கள் மாம்பழ சின்னத்தில் நிற்கிறோம்னு சொன்னால் பாப்போமே அங்கே மாம்பழம் சின்னம் கொடுக்குறானான்னு.
மந்திரத்தில் மாங்காய் காய்ச்சதும்பா, அந்த மாதிரி மந்திரத்தில் மாங்காய் காய்ச்சது அந்தரத்தில் தொங்குதுன்னு சொல்கிறவங்கெல்லாம் அதிகமாக இருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரையில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்த எங்களுக்கு மாம்பழ சின்னம் அது இல்லாமல் போய்விட்ட நிலையிலே மீண்டும் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்பதிலே துடிப்பாக இருக்கிறோம். நிச்சயம் அது கிடைக்கும். அப்போ அவருக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்லையோ என்னமோ. ஒருவேளை அப்போ தேர்தல் நெருக்கமாக இருந்ததுன்னா அப்பயும் போயிருப்பார். இப்போ 6 மாதத்துக்குள்ளார தேர்தல் வருது, ஒரு சாவியும் விடக்கூடாது. இப்போ எம்எல்ஏ எம்பி எல்லாம் பாருங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவன் வெளியிலே வரமாட்டான். இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டானே இங்கே ஒரு ஆள், அவன் எங்கேயாவது பார்க்க முடியல பாருங்க, வரவே மாட்டான். மறுமுறை எலெக்ஷன் வருதுன்னா அந்த எலெக்ஷன் வர நேரத்தில் எவன் முட்டி சாவாக இருந்தாலும் வருவான், ஆட்டுக்குட்டி சத்தா கூட அங்கே வந்து கொஞ்ச நாள் உட்காந்துருப்பான். இப்படி ஒரு பழக்கம் அரசியலிலே மக்களை ஏமாற்றுவதற்கும் மக்கள் வாக்கை கவருவதற்கும் ஒரு பழக்கம் அரசியல்வாதிகளுக்கு நன்றாக தெரிகிறது. அதனாலே அவர்கள் செய்கிறார்கள். நாங்கள் சமூக சிந்தனையாளர்கள், எனவே அரசியல் கண்ணோட்டத்தோடு இதை பார்க்கவில்லை. இறந்த உயிர்கள் விலை மதிப்புக்குரியவை அல்ல, அது மதிக்க முடியாத, விலை மதிக்க முடியாத உயிர்கள். அந்த உயிர்கள் 41 பேரை இப்பொழுது காவு கொடுத்து விட்டார்களே என்பதுதான் எங்களுக்கு இருக்கிற வருத்தம்.
நேற்று ஐயாவை CV Shanmugam சந்திச்சாரா? என்னங்க ஐயா, என்ன பேசுறாரு?
என்னங்க,
CV Shanmugam நேற்று வந்து ஐயாவை சந்திச்சாரு.
அவர் வேண்டுமென்று ஐயாவை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து வந்தார், சந்தித்தார். இதில் என்ன தடை இருக்குது? நாங்கள் சில பேரை வந்தால் வாங்கன்னு கூப்பிட்றோம், வரமாட்டேங்கிறான் சில பேர். ஆனால் CV Shanmugam வந்தார், பார்த்தார், போனார், மகிழ்ச்சி, அவ்வளோதான்.
என்ன காரணத்துக்காக வந்தார்?
அது காரணம்லாம் நமக்கு எப்படி தெரியும்? அரசியல் காரணங்களெல்லாம் இப்பொழுது சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அதற்கெல்லாம் எங்கள் தலைவர் மசிய மாட்டார்.
அதிமுக கூட போகிற மாதிரி பேசுகிறதா?
அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து பார்த்ததுனால அதிமுக கூட போவோமா? எடப்பாடி பழனிசாமி இன்னும் இருக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து பார்த்தாலும் அவங்களோட போகிறது மாதிரி நாங்கள் பலவீனமானவர்கள் இல்லை. எங்களுக்கு இடஒதுக்கீடை கொடுக்குறவன், தனி ஒதுக்கீடை கொடுக்குறவன் யாரோ அவனுக்கு தான் நாங்கள் கூட்டணி போவோம், அவனுக்கு தான் ஓட்டு போட சொல்லுவோம்.
இப்போ அதிமுக சார்பில் 10.5 இடஒதுக்கீடு கொடுத்தாங்களே.
கொடுத்தாங்க, அதனால தான் அவங்கள ஆதரித்தோம். 10.5% இடஒதுக்கீட்டை கொடுத்தால் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொன்னோம். அதை கொடுத்தார்கள். ஒரே நாளிலே கவர்னர் கையொப்பமிட்டார், ஒரே நாளிலே சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேறியது. ஒரு நொடி பொழுதிலே அது கெசட்டில் வெளிவந்தது. அதன் பிறகு நாங்கள் ஆதரித்தோம், ஒன்றும் தப்பில்லையே. ஆனால் அவர்கள் ஜெயிக்கவில்லை. இதற்கு நேர் எதிரானவர் ஜெயித்தார்.
ஆகையினால நாங்கள் சொன்னபடியே தானே ஆதரிக்கிறோம். இப்பயும் அப்படி தான் சொல்கிறோம். நீ இடஒதுக்கீடை கொடு, எங்கள் கையில் முக்கிய நிர்வாகத்தை எல்லாம் கொடு. இந்த உள்துறை அமைச்சர், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற அமைச்சரை கூட எங்கள் ஆளுகிட்ட கொடு, நிச்சயமாக அவன் துணிஞ்சு செய்வான், நடவடிக்கை எடுப்பான், அப்படி தான் சொல்கிறோம். ஆகையினால எங்ககிட்ட ஒளிவு மறைவே கிடையாது.
ம்.